ஆந்தைக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. முயல், ஆமை, மான் மூவரும் சேர்ந்து ஆந்தையுடன் விளையாடத் தொடங்கினர். அவர்கள் ஒருவரையொருவர் துரத்தி பிடித்து விளையாடினர், மறைந்து விளையாடினர், காட்டுக்குள் ஓடி விளையாடினர். விளையாடும்போது ஆந்தைக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அதன் சோகம் மெல்ல மெல்ல மறைந்து மகிழ்ச்சியானது. அவர்கள் நால்வரும் மிகச் சிறந்த நண்பர்களாக மாறினர். பெரிய சாகச பயணத்தை தொடங்க முடிவு செய்தனர். முயல் வேகமாக ஓடியது. மான் துள்ளி குதித்தது. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியாக நடந்தது. ஆந்தை மேலே பறந்து வழியைக் காட்டியது.
முயல் மற்றும் மான் இருவரும் குளத்தருகே நின்று பேசிக் கொண்டிருக்கும்போது ஒரு திடீர் சத்தம் கேட்டது. முயலும் மானும் திரும்பி பார்த்தபோது அங்கே ஒரு குட்டிக் கரடி அழுது கொண்டிருந்தது. அதன் தேனடை கூடு மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டதால் அது மிகவும் வருத்தமாக இருந்தது. முயல், "என்னாயிற்று கரடியே, ஏன் அழுகிறாய்?" என்று கேட்டது. கரடி தன் தேனடை கூடு விழுந்ததைப் பற்றிச் சொல்ல, முயலும் மானும் அதை எப்படி சரி செய்வது என்று யோசித்தன. அப்போது ஆமை குளத்திலிருந்து வந்து, "நாம் அனைவரும் சேர்ந்து கரடிக்கு உதவலாம்" என்று கூறியது. முயல் வேகமாக ஓடிச் சென்று மரத்திலிருந்து விழுந்த தேன்கூட்டை மெதுவாக தூக்கியது. மான் தனது கொம்புகளை பயன்படுத்தி அதை கவனமாக தாங்கிக் கொண்டது.